பணம்பழம் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் இது தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் 90ஸ்க்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா அதில் வர வந்து ஒரு சுட சுட வர வாசமே அது அலாதி ஒரு மனந்தான்னு சொல்லணும். இந்த மாதிரி நல்லா அடுப்பில் வந்து நல்லா சுட்டு இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது அதை வந்து ஆற வச்சு நல்லா சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இதை பற்றி தெரியாது, இதோட அருமையும் என்னங்கிறது தெரியாது. இதை நீங்கள் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் இப்போ இருக்க ஜென்ரேஷனே டோட்டலாக ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் இது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. பனம்பழத்தில் இல்லாத சத்துக்களே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃப்ரூட், இந்த பனம்பழம் கிடச்சா மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பனம்பழத்தை நல்லா சுட்டாச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணி இந்த நாரை மட்டும் நல்லா சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா பயங்கர இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். மறக்காமல் வந்து யார் யாரெல்லாம் இந்த பனம்பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பனம் மரத்துக்கு கீழே வந்து ஒரு 3 பழம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்தோம். இதை வந்து ஒன்று மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தோம். அதாவது ஒன்று வந்து சுடாமல் சாப்பிட்டோம், ஒரு பழம் சுட்டு சாப்பிட்டோம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்னு சொல்ல முடியாது. ஆனால் பட் சுட சுட வர வாசனை தான் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் பனம்பழம் கிடச்சிச்சின்னா சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.